Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
Super sir. குரு அப்படின்னு சொன்னாலே பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, குரு வந்து ரொம்ப மென்மையானவர், சோதிக்க மாட்டார், அவ்வளவும் அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பயிற்சியிலேயே வந்து குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடக்க போகுது. அந்த பயிற்சி எப்படி இருக்க போகுது எல்லாருக்கும் அப்படின்றத தாண்டி அந்த பயிற்சின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இல்லையா? ஸோ குரு அதிசார பயிற்சின்னா என்ன சார்?
ஸோ நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடியது குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ பொதுவாகவே குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நல்ல காரியங்களை எதை தொடங்கணும்னாலும் அந்த குரு பலனை வச்சு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குரு அப்படின்றவர் வந்து முழுமையான சுபத்துவம் வாய்ந்த கிரகம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பா. ம்
ஸோ இந்த குரு வந்து பொதுவாகவே நவகிரகங்களில் இந்த குரு வந்து வக்கரத்துலேயும் போவார், அதிசாரத்துலேயும் போகக்கூடிய நிகழ்வு இயற்கையாகவே நடக்கும்.
ம் ஆமா.
சமீபத்தில் கூட சனியினுடைய வக்கர பயிற்சியை நம்ம பார்த்துருப்போம். ஸோ வக்கரன்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயக்கத்திலிருந்து பின்னோக்கி அந்த ரெட்ரோகிரேட்டாக பின்னாடி வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதிசாரம் அப்படின்றது கொஞ்சம் ரேபிட் ஸ்பீடில் முன்னாடி போயிட்டு சில பலன்களை கொடுத்துட்டு மறுபடியும் ரிவர்ஸில் வர்றதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இப்போது இருக்கக்கூடிய மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் அடுத்து ஒரு எழுபத்தி மூணு நாட்களுக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ம் ஓகே.
ஸோ இந்த வக்கர பயிற்சின்றது கொஞ்சம் விசேஷமான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டை வந்து தொட போறார். ஸோ உச்ச வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது நிச்சயமா அவருடைய தாண்டவம் என்பது பெருசாகவே இருக்கும். அதுவும் சுபகிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமடையுதுன்னா, சுபகிரகம் உச்சமடையுதுன்னாலே ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பொற்காலம்னே இந்த இந்த பீரியடை நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் இல்லையா?
ஸோ இந்த காலத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணுன்ற அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். எப்பயுமே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில ராசிகள் வந்து உச்சத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியிலும் ஏதாவது ராசிகள் உச்சத்துல இருக்காங்களா?
ஸோ உச்சம் அப்படின்னு சொல்றதை விட நிச்சயமா சில முக்கியமான ராசிக்காரர்கள் குரு பலனை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம கிராம பகுதிகள்ன்றதை விட நகர்ப்புறத்தில் தொடங்கி ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கணும்னா ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, குரு பலன் வரட்டும் கல்யாணம் பண்ணலாம், குரு பலன் வரட்டும் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, குரு பலன் வந்த பிறகு வீடு கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில முக்கியமான ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பூரண பலன் வரப்போகுது. ஸோ விசேஷமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசின்னா ஸோ பொதுவாகவே குரு பலனை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். நீங்க அஞ்சு ராசிகள்னு சொன்னதும் மத்த ஏழு ராசிக்காரர்களும் ஐயோ நமக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஆக்சுவலி என்னன்னா அந்த மாதிரி அவங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
உம்
ஸோ பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம எல்லா ஜோதிட சாஸ்திரத்திலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குரு ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதான் காரிக்கு மூணு ஏழு பத்துனி, கனகனுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கனகன் அப்படின்னா ஜோதிடத்துல குரு. அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வையா மூணு பார்வையை குரு பார்ப்பாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பார்வை என்பது நிச்சயமாக விசேஷ பலன்களை தரும். அதுவும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கடகராசியில உச்சமா வர்றதுனால, உச்சம் இந்த சென்ஸ் உங்க பையில ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அள்ளி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வரும்பொழுது முழு பலத்தோடு அமரும் பொழுது நிச்சயமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்காரு. அதுல ஒரு அஞ்சு பேர், ஏய் நான் எனக்கு தான்டா ரொம்ப நிறைய கொடுப்பாரு, இவர் எனக்கு சொந்தக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல எல்லாம் ரிலேட்டிவ் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு சந்தோஷத்துல, அந்த மாதிரி அந்த ஒரு அஞ்சு ராசிக்காரர்கள் கண்டிப்பா இருக்கிறார்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில.
கண்டிப்பா நீங்க சொன்ன உடனே எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அந்த அஞ்சு ராசிக்காரர்கள்ல நம்ம ராசி இருந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியை பத்தி சொல்லுங்க சார், இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி?
ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டுல இருந்த குரு பகவான் ஒன்பதாவது இடத்தை நோக்கி அதிசாரமா வரார். ஸோ ஒன்பதுல குரு வர்றதுன்றது ஒரு விசேஷமான இடம். பொதுவா பழமொழியில சொல்லுவாங்க, ஓடி போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்துருச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சியில முதன்மையான பலன்கள் பார்க்கக்கூடிய முக்கியமான ராசிகள்ல இவர்களுக்கும் ஒரு பெரும் பங்கு உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஒரே வரியில சொல்லணும்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கடந்த காலத்துல இந்த ஒரு ஆறு மாதத்துல அவர்கள் பட்ட எல்லா வழிகளுக்கும், பெரிய மன உளைச்சல்களுக்கும், பெரிய தடைகள் எல்லாமும் நிவர்த்தி அடைந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றி நடைக்குரிய பாதையை கடவுள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு எதிர்பார்த்திராத திருப்பம், ஒரு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம், ஒரு எதிர்பார்க்காத சுப செய்திகளை இவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம் அப்படின்றது தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முதன்மையாக நம்ம சொல்லக்கூடிய செய்தி.
எதிர்பார்த்து காத்துருங்க, ஆனா எதிர்பாராம அது பாட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்றீங்க.
எஸ்,
ரொம்ப சந்தோஷம் சார். கேட்கும் போதே நிறைய பேர் ஓகே பரவாயில்ல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற ஒரு திருப்தியில இருப்பாங்க. குரு எந்தெந்த வீட்டை பாக்குறாரு?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ ராசியை குரு முதல் பார்வையா பார்க்கறது அவங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை தருமா. ஏன்னா எட்டுல குரு இருந்த காலகட்டம்லாம் வீணான சொல்லுக்கு வீணான பழிக்கெல்லாம் அவர்கள் ஆளாயிருப்பாங்க. தப்பு யாரோ செய்யறா, நம்ம மேல விமர்சனம் வருது, நான் ரொம்ப உண்மையா இருக்கேன், ரொம்ப ஜென்யூனா இருக்கேன், ஆனாலும் என்னதான் அலட்சியப்படுத்துறாங்க, ஸோ நான் நேர்மையா இருந்தாலும் கூட கடவுள் எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு போராடினவங்க விருச்சிக ராசிக்காரர்கள். அவர்களுக்கு கதையை எடுத்து பார்த்தோம்னா அந்த ஏழரை சனின்னு நடந்திருக்கும். அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் தாண்டிடுச்சு.
ஆனாலும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்க,
ஆனாலும் நீங்க யாரை கேட்டு பார்த்தாலும் சார் எனக்கு ஏழரை சனி நடந்ததுல இருந்தே பிரச்சனையா தான் சார் இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணமும் கூட தான். ஏன்னா அர்த்தாஷ்டமத்துல சனி, அர்த்தாஷ்டமத்துல சனி இருந்த காலகட்டம் என்பது அஷ்டமத்து சனியினுடைய பாதி இம்பாக்ட் அந்த அர்த்தாஷ்டம சனி தரும். ஸோ ரெண்டரை வருஷமாவே பெருசா நிம்மதியா இருந்துட்டாங்கன்னு சொல்ல முடியல.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல.
அதுவும் நிறைய பேர் டிராவலராக வாழ்ந்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒரு இடத்துல ஸ்டேபிளாக இல்லாமல் வீடு ஒரு பக்கம் இருக்கும், ஆஃபீஸ் ஒரு பக்கம் இருக்கும், பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க, ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கும், எஸ் இப்படியே ஓடிக்கிட்டே இருந்திருப்பாங்க.
எல்லாம் சுத்தி சுத்தி ஓடிட்டே இருப்பாங்க.
ஏன்னா நாலில் ராகு இல்லையா, நாலில் ராகு இருந்துச்சுன்னா ஒன்று தாயை ஆட்டி படைக்கும், அம்மாவுக்கு ஆகாது, இல்லைன்னா மனையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ள பாம்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுன்னு சொல்லுவோம், சர்ப்பமனை தோஷம்.
அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
எஸ், தாயை ஆட்டி படைக்கும், மனை ஆட்டி படைக்கும், தொழிலில் பிரச்சனை வரும், வேலையில பிரச்சனை வரும், வேலை மாறலாமான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபருக்கு வெயிட் பண்ணுவாங்க, அல்லது விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிடலாமான்னு தோணுவாங்க. அந்த மாதிரியான ப்ரெஷர்ஸ் எல்லாத்தையும் பாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாகவே இவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏதோ இவங்களுடைய ஒரு புடிமானமான வைராகிய குணத்தில் அப்படியே பல்ல கடிச்சு நெருப்புனியா நானா பாத்திரம்டா அப்படின்னு தான் இவங்க சமாளிக்க முடியுமே தவிர மற்றபடி நான் தெளிவாக இருந்துட்டேன்னு விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்ல முடியல. ஆனால் கடவுளுடைய அருளோடு அந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய வழிகளை தீர்க்கக்கூடிய அடிப்படையில் ஒன்பதுல குரு, ஒன்பதுல குரு வந்திருக்கிறது, ராசியை குரு பார்க்கறது த பயங்கரமான தன்னம்பிக்கையை தரும். ஒரு புதுசான ஒரு மனிதர் மாதிரி இவங்க வருவாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு உச்சமாகறார் குரு. பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு உச்சம் பெற்ற குருவோட பார்வை ராசியை பார்க்குது. அப்ப என்ன வரும்? எண்ணம் தெளிவாகும். புது மாப்பிள்ளை மாதிரி அப்படி வர வேண்டியதுதான், புது பொண்ணு மாதிரி வர வேண்டியதுதான்.
ஃப்ரெஷ்ஷா ஃப்ரெஷ்ஷா இருக்க போறாங்க.
ஒரு புதுவிதமான வாழ்க்கையை நிச்சயமாக இவர்கள் தொடங்குவார்கள். புதிய சிந்தனைகள் இவங்களுக்குள்ள மேலோங்கும். கடந்த காலத்தினுடைய கசப்பான வழிகள் எல்லாம் மறையும். எதெல்லாம் இவங்களை ரொம்ப ஆழமா டெப்ரெஷனுக்குள்ள கொண்டு போச்சோ அதில் இருந்தெல்லாம் மீண்டு வந்து வாழ்க்கையில வெற்றி நடை போடக்கூடியவர்களாக நிச்சயமாக அமைவார்கள். இது முதல் பார்வையால் கிடைக்கக்கூடிய பலன். அதற்கடுத்தது மூன்றாவது இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம்ன்றது முன்னாடி சொன்ன மாதிரி சகோதர ஸ்தானமும் தைரிய ஸ்தானமும். அப்ப இந்த இடத்த குரு பார்க்கும்போது சகோதர வழிகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள், ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள், அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள். ஏன்னா இவங்க கடந்த காலத்தெல்லாம் பார்த்தா அந்த எட்டுல குரு வந்ததுல இருந்தே ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை, ஃபேமிலியில பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை, லவ்ல பிரச்சனை, நல்லா பேசினா கடைசியில இவனே எனக்கு எதிரியா மாறிட்டான்னு நல்ல கூட இருந்தவங்களுக்குள்ளே மனசு கஷ்டம்லாம் வந்துச்சு.
எல்லாத்துலயும் பிரச்சனை. ஆஹ்
ஆனா அந்த சிக்கல்கள் சரியாகும், சரியாயிடும்.
இப்போ சரியாகும்.
அதே மாதிரி அந்த மூணாவது இடத்தை குரு பார்க்கறதுனால மூன்றாவது நபர்களாலும் வேறு மொழி பேசக்கூடியவர்களாலும் வேற்று மதத்தை சார்ந்தவர்களாலும் புதியதாக அறியக்கூடிய நபர்களாலும் நல்ல ஆதாய பலன்கள் கிடைக்கும். நிறைய உதவிகள் கிடைக்கும். இவங்க இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். பெரிய பெரிய நபருடைய அறிமுகங்கள் உறுதியாக கிடைக்கும். இன்னைக்கு நான் எனக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சிடாதா, அல்லது ஏதாவது ஒரு கான்டாக்டில் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்து நான் ஒரு வேலையை செஞ்சிட மாட்டேனா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல ஒரு கம்யூனிகேஷன் பிரிட்ஜ் ஒன்று செட் ஆகும்.
கண்டிப்பா நடக்கும்.
அதில் வந்து அவங்க ஒரு நல்ல எஃபிஷியண்ட்டாக சில விஷயங்களை செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்தது கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப நாளாக குழந்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு சத்தியமாக இந்த பீரியட்ல குழந்தை பிறக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பயங்கர ஸ்ட்ராங்காக உச்சம் அடையும் பொழுது நிச்சயமாக பிள்ளை பிறக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்ட பெற்றோர்கள், குழந்தைக்கு உடம்பு முடியல சார், என் பிள்ளைக்கு வைத்திய செலவு பார்த்துட்டு இருக்கிறேன், பிள்ளை வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை, என் குழந்தை பேசலை, இப்படிலாம் சில பேரண்ட்ஸ் வந்து வலியோட இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
குழந்தைகளுக்காக கொஞ்சம் வலியோடு இருப்பாங்க.
அப்போ அந்த பிள்ளைகளை நினைத்து வருத்தப்படக்கூடிய தம்பதியர்கள் யாராக இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் அந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாமும் சரியாகும். பிள்ளைகளை நினைத்து பெருமைப்படுவார்கள். அதே மாதிரி குழந்தைக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் டீனேஜில் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சுபகாரியங்கள் பண்ணுவாங்க.
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுறது, காது குத்துறது, பிள்ளைகளுக்காக வீடு கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான நல்ல காரியங்கள்ல ஈடுபடும் சூப்பரான பீரியடாக இருக்கும்.
நிறைய சுபகாரியங்கள் நடக்கும்.
ஸோ அதுக்கடுத்தது அந்த எட்டுல இருந்த குரு மறைஞ்சது.
ம்
அதுக்கடுத்தது அஷ்டம குரு ஒன்பதாவது இடத்துக்கு வர்றதுனால கல்யாண விஷயத்துல கடந்த ஒரு மூணு நாலு வருஷமா போராடி போராடி கல்யாணமே நடக்கலன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் திடீர்னு கல்யாணம் கூடக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள்ல ஏற்படும். காதல் கைகூட போகுது, திடீர்னு ஒரு உறவுக்குள்ள போக போறாங்க.
ம்
பழைய பேருக்கு வந்து காதல் கைகூட போகுது, திடீர்னு வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையால் அவருடைய வாழ்க்கையே மாறும். என்னடா இது, நமக்கு திடீர்னு இன்னைக்கு தான் அறிமுகமானாங்க, அதனால ஒரு பெரிய வளர்ச்சி நமக்கு கிடைக்க போகுதுன்ற அளவுக்கான ஒரு பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய்
வடி வடிவேல் ஒரு டயலாக் சொல்லுவார் இல்ல சார், அந்த மாதிரி இருக்கு.
எஸ்,
திடீர்னு எல்லாமே நடக்க போகுது, ரெடியா இருந்துக்கோங்கன்ற மாதிரி.
ஏன்னா ஒன்பதுல குரு அப்படின்றது ஒரு விசேஷமான பீரியட்மா.
ம்
எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒன்பதாம் இடத்தில் குரு, அதுவும் உச்சம் பெற்ற குரு வரும் பொழுது இன்னும் சொல்லணும்னா ஒரு ஜாக்பாட்டுக்குரிய காலம்னு சொல்லலாம். திடீர் யோகம் அடிக்கும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், திடீர்னு பண வரவு வரும் இந்த பீரியட்ல. இப்படிதான் வருதுன்னு சொல்ல முடியாது. ஸோ அவர்கள் என்னன்னா தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தணும். இந்த வழியில நமக்கு வரணும் அப்படின்னும் பொழுது கடவுள் என்ன சொல்ல வருவாருன்னா, ஆஹ் எப்பவுமே எல்லாருமே நம்ம வாழ்க்கையில பேசும்போது சொல்லுவோம். அதுவும் இந்த கலியுகத்துல நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், சீக்ரெட் சீக்ரெட் சீக்ரெட், நீங்க நினைக்கிறது நடக்கணும்.
ஆமா,
ஏன் நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேது? எத்தனை பேத்துக்கு நடக்குது?
கம்மிதான்.
கம்மி தான். ஏன் நடக்க மாட்டேதுன்னா, நீங்கள் நினைப்பது நடப்பது அல்ல சீக்ரெட்டு. அந்த நினைப்பது என்பது உங்களுடைய ஆழ்மனதில் நீங்கள் அதுவாகவே மாறி நினைக்கணும்.
ம்
கோடி வேணும் கோடி வேணும்னு நினைக்கிறது இல்லைங்க. உங்களுடைய ஆ போதாது.
நினைச்சா மட்டும் போதுமா?
உங்களுடைய கோடி என்பது உங்களுடைய மனசுல ஊறும் பட்சத்துல, உங்களுடைய தேவை கோடியாக இருக்கும் பட்சத்தில், நீங்கள் அதுவாக கற்பனை செய்யும் பட்சத்துல உங்களால அது ஈர்க்கப்படும். அதுதான் ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி, கனவு காணணும், நீ எதுவாக, விவேகானந்தர் சொன்னார், நீ எதுவாக ஆகணும்னு நினைக்கிறையோ அதுவாகவே நீ மாறுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்னன்னா, ஆழமாக நீங்கள் ஒரு விஷயத்தை உருவகப்படுத்தும் பட்சத்துல அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பீரியட் தான் இந்த ஒன்பதுல வரக்கூடிய குருவோட நான் ரிலேட் பண்றேன். மற்ற பீரியட்ஸ்ல நம்ம எல்லாரும் நினைக்கிறது நடக்கணும்னு விருப்பப்படும் பொழுது, இந்த ஒன்பதில் குரு இருக்கும் பொழுது நீங்கள் நினைப்பது எளிதாக நடந்துவிடும்.
புரியுது.
இன்னும் எளிமையா சொல்லணும்னா, ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு தீக்குச்சியை கிழிச்சு போட்டா பேப்பரோட குணம் எரியணும்.
ஆமா,
அது அதே பேப்பர்ல ஒரு பெட்ரோலை தடவி தீக்குச்சியை கிழிச்சு போட்டா டக்குன்னு பத்திக்கும்.
அது இன்னும் அதிகமா எரியும்.
அப்ப அந்த மாதிரியான ஒரு பீரியட் இது. குருபலன் இருக்கக்கூடிய காலம் என்பது ஒன்பதுல குருன்றது அப்படி. அப்போ ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் தயவு கூர்ந்து தயாரா இருங்க, நீங்க ரெடியா இருங்க.
ரெடியா இருங்க.
எது பண்ணாலும் சக்சஸ் உங்களுக்கு. எதை தொட்டாலும் கடவுள் புண்ணியத்துல வெற்றி பெறக்கூடிய காலம், எண்ணிலடங்காத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் சுபகாரியத்தையும் தரக்கூடிய பீரியட் இது. இதை தான் பண்ணணும்லாம் இல்லை, எது வேணாலும் பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.
தொட்டதெல்லாம் தொடங்க போகுது.
தொட்டதெல்லாம் தடங்க. நீங்க எப்படி சொல்றது, ஆறுதலுக்காக இது இதுன்னு தனித்தனியாக செக்மெண்ட்டாக உங்களுக்கு பிரித்து சொல்றதை விட, எதெல்லாம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்க வாழ்க்கைக்கு நல்லதுன்னு நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். கடவுள் புண்ணியத்தில் அது வெற்றி அடையும்.
இவ்வளோ தூரம் நம்ம சொல்லிட்டோம், தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, ரெடியா இருங்கன்னு. கவனமா எப்போ இருக்கலாம் சார்?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கவனம் அப்படின்றது வாகன பயணத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். அதுக்கு காரணம் நாலுல இருக்கக்கூடிய சனி ராகு. அந்த வண்டி வாகனத்துல போகும்பொழுது கண்டிப்பா ரொம்ப எச்சரிக்கை தேவைப்படுது. ஏன்னா தேவையற்ற விபத்துகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு.
அதில் மட்டும் அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதத்திற்கும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும். அதே மாதிரி அம்மா இருந்தாங்கன்னா அம்மா கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா நாலாம் இடத்துல தாய் ஸ்தானத்துல தான் சனி ராகு இருக்கு. தாய்க்கு சில பேர்த்துக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல சில விஷயங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து போகணும். வேலை செய்கிற எம்ப்ளாயிஸோட கொஞ்சம் நீங்கள் அரவணைச்சு போகணும். இந்த பீரியட்ல கொஞ்சம் அதெல்லாம் சின்ன சின்ன சவால்களை தொழில் முறைகளை கொடுக்கும். அதற்கடுத்தது வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் பத்துல கேது வந்திருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சில விஷயங்கள்ல வேலையில இந்த டைம்ல மாறலாமா, இல்லை வேற இடத்துக்கு போகலாமா, அல்லது கண்டிப்பா ஒரு ஆசிலேஷன்ல இருக்கும், ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத தடுமாறுவார்கள்.
யோசனைகள் இருக்கும்,
அந்த முடிவுகளில் மட்டும் கொஞ்சம் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிங்க. ஏன்னா அது எப்படி அந்த குழப்பம் வரும்னா, ஒரு நல்ல வேலையா இருக்குங்க, ஆனால் சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் வச்சுக்கோங்களேன்.
கம்மியா இருக்கும்,
ஆமாம், ஒரு நல்ல ரெப்புடேஷனான ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு இருபதாயிரம் சம்பளம் இருக்கும். ஆனால் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு டம்மி கம்பெனி கூப்பிடுவான்.
உடனே மாறிடுவாங்க.
இந்த டைமில் நீங்கள் அதை யோசிச்சு பண்ணணும். இந்த ரெண்டாயிரத்துக்காக நம்ம அங்கே போய் உட்கார்றது நமக்கு நல்லதா, அல்லது இங்கே இருக்கும் பொழுது நம்மை வலுப்படுத்தி இதில் நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு வர்றது நல்லதா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அவங்களோட லாங் டேர்மை பற்றி சிந்திக்கணும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதும். மற்றபடி எல்லாமும் நல்லா இருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார், எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம். இன்னும் நல்லா இருக்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
ஸோ விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே முருகனுடைய பாதத்தை அவங்க இறுக்கமாக பிடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. ராசிநாதனே முருகப்பெருமான் தான். மற்ற ராசிக்காரர்கள் கேட்டு கடவுள் கொடுக்காரா இல்லையோ, விருச்சிக ராசிக்காரர்கள் கேட்டால் முருகர் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
உடனே கொடுத்துருவாரு.
ஸோ கண்டிப்பாக முருகப்பெருமானை மனதார இவர்கள் வழிபட்டாலே போதும். இந்த கோயில் தான் போகணும்லாம் இல்லை, உங்களால் உங்கள் தெம்புக்கு எந்த கோயில் போக முடிஞ்சாலும் போங்க. உங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் இருந்தாலும் சரிதான், உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபா கற்பூரம் வாங்கி அந்த முருகனை மனசார நினச்சி கும்பிட்டு, முருகா என் வாழ்க்கையில் இவ்வளோ வழிகளை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் கடவுளே, இதிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வர்றதுக்கு என் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுங்கன்னு கேளுங்க. சத்தியமாக முருகப்பெருமான் மனமிறங்கி வந்து கொடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே முருகர் படம் இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விளக்கேற்றி அந்த முருகனுக்கு ரெண்டு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு சாக்லேட் வச்சு படைச்சிட்டு அவர்கிட்ட நீங்கள் ஒரு திருநீர் எடுத்து பூசுங்க. எந்த கோரிக்கைகளை வச்சு நீங்கள் பண்ணுறீங்களோ ஒரு ஒம்பது வாரம் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மிராக்கிள்ஸ் எல்லாம் சத்தியமாக நடக்கும்.
இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லதும் நடக்கும், நிதானமா இருங்க அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார் அதுக்காக.
ரொம்ப நன்றிமா. ஸோ ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய வாயிலாக உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை கலைப்பிரியாவோடு சேர்ந்து பகிர்ந்து வழங்கினது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ மேலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சத்தியமாக வெற்றியடையும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அண்ட் மற்றொரு அழகான தருணத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar. நன்றி, வணக்கம்.